இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
அது என்ன அங்கே இருக்கிறதுல எத்தனை பேர் உன் கூட்டாளி?
திருச்சியில் LAND ஆன சிங்கப்பூர் விமானம் சோதனை செய்ய வந்த அதிகாரிகள் வாண்டடாக வண்டியில் ஏறிய மூன்று பேர். லேப்டாப்பில் மறைந்திருந்த தகடு, அதிர்ந்து போன திருச்சி ஏர்போர்ட். திருச்சியில் உள்ள சர்வதேச விமான நிலையத்திற்கு நாள்தோறும் ஏராளமான உள்ளூர் மற்றும் வெளிநாடு விமானங்கள் வந்து செல்கின்றன. இதில் ஏராளமான பயணிகள் பயணித்து வருவதோடு சரக்கு விமானங்கள் மூலம் சரக்கு போக்குவரத்தும் நடைபெறுகிறது. குறிப்பாக தென் தமிழகத்திற்கு செல்லும் விமான பயணிகள் பலரும் திருச்சியை பயன்படுத்துகின்றனர். இப்படி எப்போதும் பரபரப்பாக இருக்கும் திருச்சி விமான நிலையமானது மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரின் கட்டுப்பாட்டுக்குள் உள்ளது. இதனால் விமான நிலையத்திற்கு செல்லும் பயணிகள் முதல் ஊழியர்கள் வரை தீவிர சோதனைக்கு பிறகே உள்ளே அனுமதிக்கப்படுகின்றனர். அதுபோல நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகளும் திருச்சி விமான நிலையத்தில் ஏதேனும் தடை செய்யப்பட்ட பொருட்கள் சட்டவிரோதமாக கடத்தப்படுகிறதா என்று தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஜூன் ஏழாம் தேதி சிங்கப்பூரிலிருந்து ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் திருச்சி விமான நிலையத்திற்கு வந்து இறங்கியது. அதிலிருந்து வெளியேறிய பயணிகளின் உடைமைகளை நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்தனர். அப்போது அதிகாரிகளிடம் சிங்கப்பூரிலிருந்து வந்த மூன்று பயணிகள் வழக்கத்திற்கு மாறாக நடந்து கொண்டுள்ளனர். இதை பார்த்து சந்தேகமடைந்த அதிகாரிகள் அந்த மூன்று பயணிகளின் உடைமைகளை தனித்தனியே தீவிரமாக சோதனை செய்தனர். அதில்தான் அனைவருக்கும் அதிர்ச்சி காத்திருந்தது. மூன்று பயணிகள் கொண்டு வந்த லேப்டாப் அடிப்பாகத்தில் தங்கம் இருந்தது சோதனையில் தெரிய வந்தது. இதையடுத்து அதிகாரிகள் லேப்டாப் பாகங்களை பிரித்தெடுக்க முடிவு செய்தனர். அதன்படி லேப்டாப் பாகங்கள் ஒவ்வொன்றாக பிரித்து சோதனை செய்யப்பட்டது. அதில் லேப்டாப் பின்பக்கத்தில் தங்கம் இருந்ததை அதிகாரிகள் கண்டறிந்து பறிமுதல் செய்தனர். பின்னர் வழக்கு பதிவு செய்த நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் மூன்று பயணிகளிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் கடத்தி வந்த தங்கத்தின் மொத்த எடை முன்னூற்றி தொண்ணூறு கிராம் என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். இதன் மொத்த சந்தை மதிப்பு இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் இருக்கும் என்றும் அதிகாரிகள் தகவல் தெரிவித்தனர். இதனிடையே அதிகாரிகள் பயணிகளிடம் சோதனை செய்து கடத்தல் தங்கத்தை பறிமுதல் செய்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. அந்த வீடியோவில் அதிகாரிகள் லேப்டாப் அடிபாகத்தில் மறைத்து கடத்தி வரப்பட்ட தங்க தகட்டினை பறிமுதல் செய்கின்றனர். பிறகு தங்கத்தின் எடையை சோதனை செய்கின்றனர். தற்போது இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
திருச்சி விமான நிலையத்தில் லேப்டாப்பில் மறைத்து கடத்தி வந்த இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அது என்ன, அங்க இருக்கிறதுல எத்தனை பேர் உன் கூட்டாளி? பத்து பேரும் ஒரே ஆள் தான்.
One more it should be there.
Ah?
It should be there one more. Uh, be, here down this one.
Here? What is this? This one not?
No, no, it's tape only, sir. It should be down this part.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.